அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாத வெள்ளிக்கிழமையில் இதை செய்பவர்களுக்கு இதுவரை இருக்கும் தடைகள் எல்லாம் தவிடு பொடியாகும். குறிப்பாக இந்த ஒரு நட்சத்திரக்காரர்கள் மாசி வழிபாடு செய்தால் சகலமும் வசமாகும். அது என்ன நட்சத்திரம்? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் சில மாதங்கள் மிகவும் விசேஷமானதாக கருதப்பட்டு வருகிறது. அவ்வகையில் இந்த மாசி மாதமும் எண்ணற்ற பலன்களை பக்தர்களுக்கு தந்தருளக்கூடிய மிகச்சிறந்த மாதமாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகிறது. ஆடி மாதம் எப்படி அம்மனுக்கு விசேஷமானது, அதே போல மாசி மாதம் இறை வழிபாடுகள் செய்வதற்கு உகந்ததாகும். குறிப்பாக இந்த மாதத்தில் வரும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை மிகவும் விசேஷமானது. அந்த கிழமைகளில் என்ன செய்யலாம், என்ன செய்தால் சகல செல்வங்களும் நமக்கு கிடைக்கும் என்பதுதான் இந்த வீடியோவின் மூலம் இனி நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். வாருங்கள், வீடியோவிற்குள் செல்வோம். எப்பொழுதோ செய்த பாவங்களும் பரிகாரம் தேட நினைப்பவர்கள் இந்த மாதத்தில் புனித நீர்நிலைகளில் நீராடினால் பெரும் புண்ணியத்தை தேடிக்கொள்ளலாம். மாசி மாதத்தில் நதிகள், ஆறுகள், குளங்கள், கடல் போன்ற நீர்நிலைகளில் நீராடிவிட்டு குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடு மேற்கொண்டால் கேட்ட வரமெல்லாம் கிடைக்கும். இதுவரை உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையை உருவாக்கி தரும். மாசி மாதம் வரும் செவ்வாய்க்கிழமையில் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது குலதெய்வ அருளை உங்களுக்கு கிடைக்கச் செய்யும். நீர்நிலைகளில் நீராடி விட்டு வந்து வீட்டில் விளக்கேற்றி குலதெய்வ வழிபாட்டை செய்ய வேண்டும். குலதெய்வ மந்திரங்களை உச்சரித்து குலதெய்வத்திற்கு உகந்த சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் படைத்து தீபாராதனை காண்பித்து வழிபடலாம். குலதெய்வ அருள் பெற மண்பானையில் பச்சரிசி நிரப்பி அதில் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து மலர்களால் அலங்காரம் செய்து குலதெய்வத்தை ஆவாகனம் செய்யலாம். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் குலதெய்வம் மாசி மகம் அன்று அதீத புண்ணிய பலன்களை கொடுப்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகிறது. அதே போல மாசி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமை முன்னோர்கள் வழிபாடு செய்து தொழில் தடை, வருமான தடை, வியாபார தடை, குல விருத்தியில் தடை, சுப காரிய தடைகள் போன்ற எந்த வகையான தடைகளையும் தகர்த்தெறியும் வல்லமை பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். மாசி மாத வெள்ளிக்கிழமையில் முன்னோர்கள் படத்திற்கு மாலை சாற்றி அவர்களுக்கு உரிய நெய்வேத்தியங்களை படைத்து வழிபாடு செய்ய வாழ்வில் சகல யோகங்களையும் பெற்றுத்தரும். மாசி மாதத்தில் வரும் மக நட்சத்திரம் இன்னும் கூடுதல் பலன்களை கொடுக்கக்கூடியதாகும். மாசி மகம் விசேஷமாக பக்தர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. மாசி மகம் அன்று நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் நமக்கு 16 செல்வங்களையும் அழியா புகழையும் கொடுக்கக்கூடியதாகும். குறிப்பாக மகம் நட்சத்திரக்காரர்கள் மாசி மக வழிபாட்டை மேற்கொள்வது சகல சௌபாக்கியங்களையும் கிட்டச் செய்யும்.
இந்த மாதம் 23ஆம் தேதியன்றே மாசி மகம் தொடங்குகிறது. ஆனால் 24ஆம் தேதி முழுவதுமாக இருக்கிறது. அதுவும் சனிக்கிழமையில் பௌர்ணமியும் கூடிய மகம் நட்சத்திரமாகும். அன்று மகம் நட்சத்திரக்காரர்கள் நீர்நிலைகளில் நீராடிவிட்டு ஆலயங்களுக்கு சென்று இறை தரிசனம் மேற்கொள்வது சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். மகம் நட்சத்திரக்காரர்கள் மட்டுமல்ல, மற்ற எல்லா நட்சத்திரக்காரர்களும் இதனை செய்து பலனடையலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.